இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வழக்காடாதே. யோபு 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல யோபு சொல்றார், நான் நீதிமானாயிருந்தாலும் அவருடைய வழக்காடாமல் என் நியாயாதிபதியினிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன். யோபுவை குறித்து எங்களுக்கு தெரியும். யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் என்று சொல்லி தேவனே சாட்சி கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர் சொல்றார், நான் நீதிமானா இருந்தாலும் கூட தேவனோடு கூட நான் வழக்காடுவதில்லை, என் நியாயாதிபதியினிடத்தில் நான் இரக்கத்துக்கு கெஞ்சுவேன் என்று. உண்மையில் எங்களுடைய தேவனை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அவரிடத்தில் எதிர்த்து நிற்கிறவர்களை பார்க்கிலும், அதாவது வழக்காடுகிறவர்களை பார்க்கிலும் அவரிடத்தில் சரணடைகிறவர்களுக்கு அவர் இரக்கம் செய்கிறார். தேவனும் சரணடைகிறவர்களை விரும்புகிறார். அதாவது நாங்கள் நீதிமானாக இருந்தாலும் கூட நாங்கள் தேவனிடத்துல ஏதாவது ஒரு காரியத்துக்காக வழக்காடாமல் அந்த காரியத்திற்காக தேவனிடத்தில் சரணடையும் பொழுது அதை தேவன் மேன்மையாக பார்க்கிறார். அதாவது தேவன் அதை விரும்புகிறார். நாங்கள் தேவனிடத்தில் வாக்குவாதம் பண்ணி கொண்டு தேவனை கேள்வி கேட்டுக்கொண்டு ஏதாவது ஒரு காரியம் எங்களுக்கு கிடைக்கவில்லையாக இருந்தால் நாங்கள் முறுமுறுத்து கொண்டு இருப்போமாக இருந்தால் தேவன் அதை விரும்பவில்லை. உண்மையில் நாங்கள் முழுவதுமாக தேவனிடத்தில் சரணடையும் போது தேவன் எங்கள் மீது இறங்குகிறார். அந்த காரியத்தை தேவன் எங்களுக்கு தர போதுமானவராக இருக்கிறார். ஆகையால யோபு எவ்வளவு பெரிய நீதிமானாக இருந்தாலும் தேவனோடு வழக்காடாமல் தேவனிடத்தில் இரக்கத்துக்காக கெஞ்சும் பொழுது நாங்களும் தேவனிடத்துல அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் தேவனோட வழக்காடுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. நாங்கள் முழுவதுமாக எப்பொழுதும் தேவனிடத்துல சரணடைகிறவர்களாக இருக்க வேண்டும். Have a nice day.